சொல்லுமா, என்ன ப்ராப்ளம்?
என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க டாக்டர்.
ஏம்மா, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை அப்படின்னா ஒரு டாக்டரை பார்க்கறதுல நியாயம் இருக்கு. கல்யாணம் ஆகலைன்னு என்கிட்ட வந்தேன்னா மேட்ரிமோனின்னு இருக்குல்ல, அங்க போய் பதிவு பண்ணி வைங்க.
இல்ல இல்லைங்க டாக்டர், கல்யாணம் ஆகலைன்னு சொன்னேன். சீக்கிரமா கல்யாணம் ஆயிடும்.
ஓஹோ, கல்யாண இன்விடேஷன் வைக்க வந்திருக்க. நான் வரணுன்ற அந்த டேட்டு ஃப்ரீயா இருந்தா வருவேம்மா, கண்டிப்பா வருவேன். நீ ஃபேமிலி டாக்டரா என்னை ஏத்துக்கும் போது நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன், நான் கண்டிப்பா வரேன்.
ஆஹா, இன்னும் கல்யாணம் ஏற்பாடே பண்ணல
ஏமா, I am a doctor, மனோதத்துவ டாக்டர் இல்லை, எம்பிபிஎஸ் டாக்டர். நீ என்ன சொல்ல வரையோ தெளிவா சொல்லிடு. அதை கண்டுபிடிச்சி என்னன்னு சொல்றதுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை.
டாக்டர். ஒரு நல்ல பையனை பார்த்து செலக்ட் பண்ணணும், அதுக்காக தான் நான் உங்களை பார்க்க வந்தேன்.
I am really very சாரிம்மா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக தான் என்னை பார்க்க வந்தேன்னா நீங்கள் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும். நான் ஒன்றும் பண்ண முடியாதும்மா.
டாக்டர், நான் சொல்றத ஃபர்ஸ்ட் முழுசா கேட்டு அதுக்கப்புறம் பேசுங்க.
ஓகேம்மா, முழுசான ஒரு முப்பது நிமிஷம் பேசுவியா? நீ பேசு, நான் கேட்டுன்னு இருக்கேன், அப்புறம் நான் பேசுகிறேன்.
டாக்டர் விளையாடாதீங்க டாக்டர். என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன்.
ம்.
அதுக்காக ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, என்ன கேட்கணுன்னா நான் என் பக்கத்துலேருந்து கரெக்டான விஷயம் சொல்கிறேம்மா. ஜாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க, அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ரிலேஷனுக்குள்ள பிளட் ரிலேஷன்ஷிப்பில் தான் கல்யாணம் பண்ணால் குழந்தை வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு பாதிப்போட பிறக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
டாக்டர், எனக்கு ஜாதியும் பிரச்சனை இல்ல, மதமும் பிரச்சனை இல்ல.
ம்.
நான் பையனை பத்தி ஒரு சில டீட்டெயில் உங்கள்கிட்ட கேட்க வந்தேன்.
ஏம்மா, நான் பொண்ணு பார்த்து கொடுக்குற புரோக்கர் நினச்சியா நான் என்ன டீட்டெயில் கேட்க வந்தேன்ட்டு? பையன் நல்லா படிச்சிருக்கானா கேளு, நல்ல வேலை இருக்கானான்னு கேளு, நல்லா சம்பாதிக்கிறான்னு கேளு, சொந்த வீடு இருக்கான்னு கேளு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருக்காங்களான்னு கேளு, மாமியார் மருமக இருக்காங்களான்னு கேளு, அவனுக்கு உறவுக்காரங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கேளு. இதெல்லாம் நீயா கேட்கணும். இது ஒரு டாக்டர் சொல்லி கேட்குற விஷயம் இல்லை.
டாக்டர், நீங்க சொன்ன எல்லா விஷயமும் நான் கேட்டேன், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆ, உனக்கு பிரச்சனை இல்லைம்மா. இப்போ என்ன குழப்பம் இருந்தாலும் எனக்கு தான் பிரச்சனை. ஏம்மா, எல்லாருக்குன்னா கட்டி கொடுத்துட்டு போக வேண்டியது தானேம்மா, எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க?
சொல்றேன் டாக்டர். ஒரு கிட்னி எவ்வளவு நாளைக்கு நல்லா இருக்கும்? ஒரு ஹார்ட் எவ்வளவு வருஷத்துக்கு நல்லா இருக்கும்?
ஐயோ,
அப்புறம் கண் பார்வை எந்த வயசுக்கு அப்புறம் மங்கி போகும்?
நம்மளதான் சொல்றா போலியோ. அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் மங்கும். இப்ப எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க?
இருங்க டாக்டர், நான் கேள்வி கேட்டே முடிக்கல. காது எந்த வயசுக்கு அப்புறம் கேட்காத போகும்?
ம், வேற
பிளட்ல என்னென்ன செக் பண்ண முடியும்? யூரின்ல என்னென்ன செக் பண்ண முடியும்? மோஷன்ல என்னென்ன செக் பண்ண முடியும்?
பேஷண்ட்டை பொறுத்து.
அவங்க எதுக்கு வராங்களோ அது சம்பந்தப்பட்டு செக் பண்ணி அதை தெளிவா கரெக்டா சொல்லிடலாம்.
ஆஹ் இப்ப வந்து இங்க பரம்பரை பிரச்சனை அதுல கண்டுபிடிக்க முடியுமா?
பரம்பரை சொத்து கணக்கு கூட அதுல இருக்கும். பாக்குறியா?
ஆஹ்
ஏமா இப்ப இதெல்லாம் கேக்குற? எனக்கு சத்தியமா புரியல.
இல்ல டாக்டர், இப்ப பிளட்ல சுகர் இல்லைன்னு காட்டும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க பரம்பரையில யாருக்காவது இருந்தா அது சுகர் இருக்குன்னு காட்டும். அதனால கேக்குறேன்.
சுகர் மட்டும் காட்டாது, பாம் ஆயில், ரவை, மைதா, கோதுமை மொத்தம் காட்டும்.
விளையாடாதீங்க டாக்டர். இப்ப நான் கேட்ட எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணி சொல்லணும்.
சொல்லணும், மெல்லணும், துப்பணும், எல்லாம் பண்ணிக்கலாம். எதுக்கு அதெல்லாம்?
அது ஒண்ணும் இல்லைங்க டாக்டர், என் பொண்ணை கட்டிக்க போற மாப்பிள்ளைக்கு இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் செக் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் பொண்ணை கட்டி கொடுப்பேன்.
ஓஹோ, அதுக்கு தான் கிட்னி எத்தனை வருஷம் நல்லா இருக்கும், ஹார்ட் எவ்வளோ நாள் நல்லா இருக்கும், பிளட்டு நல்லா இருக்கா, பூர்வீக நோயா இது, இவ்வளவு கேட்டல, இன்னும் நாலஞ்சு சேர்த்துக்கோ. காது, மூக்கு, வாய், இஎன்டியில் போய் கேளு, என்ன கேட்காத. ஸ்கின்னு அதுக்கு தனி டாக்டர், போனு அதுக்கு வேற டாக்டர், நியூரோ அதுக்கு வேற டாக்டர். மொத்த பேரையும் கேட்டு உன் பொண்ணுக்கு ஒரு பத்து மாப்பிள்ளை செட் பண்ணு. ஒருத்தன் நரம்புல நல்லா இருப்பான், அவனை கட்டி வச்சிரு. ஒருத்தனுக்கு நூறு வயசானாலும் காது கேட்கும், அவனையும் கட்டி வச்சிரு. ஒருத்தனுக்கு பார்வை மங்கவே மங்காது, அவனையும் கட்டி வச்சிரு. ஒருத்தனுக்கு கிட்னி நல்லா இருக்கும், அவனையும் கட்டி வச்சிரு. இப்போ ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ஒரு ஒரு மாப்பிள்ளைன்ட்டு உன் பொண்ணுக்கு ஒரு பத்து மாப்பிள்ளைய கட்டி வை, ஓஹோன்னு இருப்பா.
டாக்டர், நான் தப்பா கேட்டேனா? இது எல்லாம் நல்லா இருக்கிற ஒரே மாப்பிள்ளை கிடைக்க மாட்டானா?
கிடைச்சிருப்பான். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அது மாதிரி இருந்தாங்க. இப்ப அது மாதிரி கிடைக்காது. ஏன் தெரியுமா? சுவாசம், மூச்சு காத்து இருக்குல்ல, அதுல மாசு, குடிக்கிற தண்ணியில மாசு, துண்ற சோறுல மாசு, எல்லா மாசும் தூசும் இருக்கிறதால ஏதோ ஒரு ஸ்பேர் பார்ட்ஸு போயினே தான் இருக்கும். எவனுமே முழுசா இருக்க முடியாது. அந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நீ தேடினா உன் பொண்ணுக்கு கல்யாணமே பண்ண முடியாது. இன்னைக்கு எடுத்துக்க, காய்கறிகள் கேட்டா அதாவது இயற்கை விவசாயத்தை கொன்னுட்டோம். தண்ணி இல்லாம அது பாட்டில் ஏதோ பிடிக்கிறீங்களே, என்ன வாட்டரு? மினரல், அது இல்லம்மா, வீட்டுல பிடிக்கிறீங்களே, ஆ அக்கா பீனாவோ அது ஏதோ ஒண்ணு, அதுல குடிச்சு தண்ணியும் நல்லா இல்லை, என்ன காய்கறி நல்லா இல்லை, தண்ணி நல்லா இல்லை, சுவாசிக்கிற காத்தும் இன்னைக்கு சரியில்லை.
அக்கோஃபினா.
இப்படி ஒட்டு மொத்தமா நாட்டுல எல்லாத்தையும் குட்டிச்சவராகிட்டு இயற்கையை அழிச்சிட்டு நல்ல மாப்பிள்ளை தேடினா கிடைக்கவே கிடைக்க மாட்டான். ஏதோ வத்தலோ தொத்தலோ ஒரு நல்ல மாப்பிள்ளைய வச்சு கட்டி வை. ஆனா அவங்கிட்ட சொல்லுடே, குடிக்காதப்பா, சிகரெட் பிடிக்காத, இது மாதிரி எந்த தப்பான காரியத்துக்கு போவாதடா, இருக்கிறனால ஆரோக்கியமா இரு அப்படின்னு அவங்கிட்ட சொல்லி அந்த மாதிரி மாப்பிள்ளைய கட்டி வச்சா அதுக்கெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி உத்தரவாதம் வாரண்டி கேரண்டி கொடுக்க முடியாது. நல்லா இருந்தா ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பாங்க, புரியுதா? இது பேசி இப்ப நான் நல்லா இல்லை, எனக்கு நானே ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறேன் எது போச்சு எது இருக்குதுன்னு. கிளம்புறியா?